முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் மற்றுமொரு வழக்குக்காக இன்று காலை அவர் திறந்த நீதிமன்றத்தில் ஆஜரானார். இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது முன்னாள் அமைச்சரை கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன உத்தரவிட்டார். இதனை அடுத்து சிறைச்சாலைகள் அதிகாரிகள் சந்தேக நபரை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சார்பில் அதன் உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி விடயங்களை முன்வைத்தார். இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு மே மாதம் பன்னிரண்டாம் திகதி கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் மூலம் அரசாங்கத்துக்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அப்போதைய கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, எவ்வித சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு அறிக்கையுமின்றி அப்போதைய கடற்றொழில் அமைச்சராக இருந்த இந்த சந்தேக நபர் திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு வழங்கியுள்ளார்.
மேற்கோள் நிறைவு.
சந்தேக நபரான ராஜித சேனாரத்ன ஆணைக்குழுவை புறக்கணித்து செயற்பட்டதாகவும் உதவி பணிப்பாளர் தெரிவித்தார்.
மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, வழக்கின் முதலாவது சந்தேக நபரான அப்போதைய மீன்பிடி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது சந்தேக நபராகவே இவர் பெயரிடப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த ஜூலை மாதம் இரண்டாம் திகதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு சந்தேக நபருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. அன்றைய தினம் தன்னால் வருகை தர முடியாது எனவும் தான் சுகவீனமுற்றிருப்பதாகவும் சட்டத்தரணி ஊடாக சந்தேக நபர் எழுத்து மூலம் அறிவித்தார். அந்த கடிதத்துடன் மருந்துச் சீட்டும் இணைக்கப்பட்டிருந்தது. எனினும் அந்த மருந்துச் சீட்டில் வைத்தியரின் பெயரோ சிகிச்சை பெற்ற தினமோ உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை. அதன் பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லனவின் வைத்திய அறிக்கையை ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தார். கடந்த எட்டாம் திகதி சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர் அன்றைய தினம் வீட்டில் இருக்கவில்லை. அவர் மறைந்திருப்பதாக அறிய கிடைத்த ஐந்து இடங்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சோதனையிட்டனர். அந்த ஐந்து இடங்களிலும் அவர் இருக்கவில்லை. சந்தேக நபரின் மகனும் மேலும் சில தரப்பினரும் விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். விசாரணைக்கு ஆதரவு தெரிவிக்காமலேயே இவர்கள் அவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்றனர்.
மேற்கோள் நிறைவு.
சந்தேக நபர் தொடர்ச்சியாக விசாரணைகளுக்கு ஆதரவளிக்காமல் செயற்படுவதாலும் ஆணைக்குழுவை புறக்கணித்து செயற்படுவதாலும் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி மன்றிடம் கோரிக்கை விடுத்தார்.
மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, விசாரணைக்கு இவர் எந்த சந்தர்ப்பத்திலும் ஆதரவளிக்கவில்லை. இவர் தொடர்ச்சியாக ஆணைக்குழுவை புறக்கணித்து செயற்பட்டார், மறைந்திருந்தார். இதனால் விசாரணைக்கு பாரிய இடையூறு ஏற்பட்டது. சந்தேக நபர் வழங்கும் வாக்குமூலத்துக்கு அமையவே விசாரணைகளை முன்னெடுக்க முடியும். எனவே சந்தேக நபரை செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி வாக்குமூலம் வழங்குவதற்காக ஆணைக்குழுவுக்கு அழைத்து வருமாறும் சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறும் கோரிக்கை விடுக்கின்றேன்.
மேற்கோள் நிறைவு.
ராஜித சேனாரத்ன சார்பில் மன்றில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன பிணை கோரிக்கையை முன்வைத்தார். மேற்கோள் ஆரம்பம்.
கௌரவ நீதிபதி அவர்களே, எனது சேவை பெறுநர் நீதிமன்றத்தை புறக்கணித்து செயற்படவில்லை.
சுகைவீனமுற்றிருந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமையின் காரணமாகவே வாக்குமூலம் வழங்குவதற்காக அழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் எனது சேவை பெறுநரால் ஆணைக்குழுவுக்கு செல்ல முடியவில்லை. அரச வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறும் போது இடையில் வைத்திய அறிக்கையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அனைவரும் அறிவர். சிகிச்சை பெற்று வைத்தியசாலையை விட்டு வெளியேறும் போது மாத்திரமே வைத்திய அறிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும். சிகிச்சை பெறும் போது வைத்திய அறிக்கை வழங்கப்பட மாட்டாது. அதன் காரணமாகவே முதலில் எனது சேவை பெறுநர் மருந்து சீட்டை வழங்கினார். ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்க எனது சேவை பெறுநர் தயாராக இருக்கின்றார். இவர் சாட்சியாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கவும் இல்லை. எனவே தகுதியான பிணையில் எனது சேவை பெறுநரை விடுவிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
சந்தேக நபர் விசாரணைக்கு ஆதரவளிப்பார் என்ற எவ்வித ஆதாரமும் மன்றில் இல்லாமையால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம உத்தரவிட்டார். மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சந்தர்ப்பத்தில் பிணை வழங்கப்படுமாக இருந்தால் அவர் மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாவாரா அல்லது விசாரணைக்கு தானாக முன்வந்து ஒத்துழைப்பு வழங்குவாரா என்ற கேள்வி எழுகிறது. குற்றவியல் சட்டக்கோவையின் ஐந்தாம் இலக்க சரத்துக்கு அமைய விசாரணை அதிகாரிகளுக்கு எதிராக சந்தேக நபர் செயற்பட்டுள்ளார். அதற்கமைய சந்தேக நபரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடுகின்றேன். வாக்குமூலம் வழங்குவதற்காக சந்தேக நபரை செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்துமாறு சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கு உத்தரவிடுகின்றேன்.
Case file.
போலீசில் இன்று முற்பகல் சரணடைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு நீதவான் ரச்சிதா அபேசிங்க முன்னிலையில் இன்று பிற்பகல் அவர் ஆஜர்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற மாகாண சபை தேர்தலின் போது நகரசபை உறுப்பினர் ஒருவரின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துமீறி நுழைந்தமை, சட்டவிரோதமான முறையில் மக்களை ஒன்று கூட்டியமை, திருட்டு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சாவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஓட்லர் தெரிவித்தார். நீர்கொழும்பு கொச்சிக்கடை போலீசில் இன்று காலை சரணடைந்ததன் பின்னர் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா கைது செய்யப்பட்டார்.
ඇමතුමා, ඔබතුමා එක්ක ජනතාව ඉන්න ඇමතුමා. සංවරය නියමුවා, මේ ක්‍රමේ සංවරය නියමුවා ගරු ඇමතුමා. ඇමතුමා, ඔබත් එක්ක අපි ඉන්න ඇමතුමා. සංවරය නියමුවා අපි ඉන්න ඔබතුමා එක්ක.
අපේ නිමල්ලයා
ඇමතුමා.
මොනා කියන්න තියෙන්නේ?
අවුරුදු දහනවයකට පස්සේ දේශපාලන පළිගැනීම අවුරුදු දහනවයක් නැති දෙයක් දැන් පැවරුවා. පොලිසිය තුන්දෙනෙක් සාක්ෂි දෙනවා මම පොලිසියේ හිටියේ කියලා. ඒ නිසා මේක සම්පූර්ණ දේශපාලන පළිගැනීමක්.
සර් කියන එක ගන්න අනිවාර්යයෙන්.
දේශපාලන
ඇමතුමා ඔබත් එක්ක අපි ඉන්නවා.
Case file.
நீதிமன்றத்தில் இன்று காலை ஆஜரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்தன தேரரை எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுகேகொட நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நீதவான் ருவந்திகா மாரசிங்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அபே ஜனபல கட்சிக்கு தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்று கிடைத்திருந்தது. அந்த கட்சிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெறுவதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் வெத்தினிகம விமலதிச தேரரை கடத்திச் சென்று தடுத்து வைத்ததாக ரத்தன தேரர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளுக்கு அவரை கைது செய்வதற்காக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் ரத்தன தேரர் தங்கியிருந்த ராஜகிரிய சந்தகம் செவனவுக்கு சென்ற போதிலும் அவர் அங்கு இருக்கவில்லை என போலீசார் இதற்கு முன்னர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அத்துரலிய ரத்தன தேரரின் முன்பிணை விண்ணப்பமும் நிராகரிக்கப்பட்டது.
Case file.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரகம இன்று உத்தரவிட்டார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்துள்ளதாக சசீந்திர ராஜபக்சவுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. செவனகல பிரதேசத்தில் உள்ள இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான காணியொன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்ட கட்டடம் உள்ளிட்ட சொத்துக்கள் அரகல போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நட்டஈடு பெற்ற சம்பவம் தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் பிணை தொடர்பான உத்தரவும் இன்று அறிவிக்கப்படவிருந்தது. குற்றவியல் சட்டக்கோவையின் நூற்றி எண்பத்தி ஆறாவது சரத்தின் பிரகாரம் சந்தேக நபரை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரிப்பதாக நீதிபதி அறிவித்தார். அத்துடன் பொதுச்சொத்து சட்டத்தின் எட்டு ஒன்று சரத்துக்கமைய சந்தேக நபர் தொடர்பில் திருப்தியடையக்கூடிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதால் பிணை கோரிக்கையை நிராகரித்து சந்தேக நபரின் விளக்கமறியல் உத்தரவை நீடிப்பதாக நீதவான் அறிவித்தார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் தொடரப்பட்டுள்ள வழக்கு நிறைவடையும் வரை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மன்றிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். எனினும் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரையில் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்க முடியாது என நீதவான் தெரிவித்தார். வழக்கு அடுத்த விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் தினம் வரையில் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைப்பதாகவும் நீதவான் தெரிவித்துள்ளார். வழக்குடன் தொடர்புடைய ஆதாரங்களை அடுத்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் தினத்தில் மன்றில் ஆஜர்படுத்துமாறும் ஆணைக்குழுவுக்கு நீதவான் உத்தரவிட்டார்.